போரை மையப்படுத்தி ஆடுறீங்களாடா? ஆமா நண்பர்களே, இதுதான் இந்தியா பாகிஸ்தான் ஃபைனலுக்கு அப்புறம் மொத்த உலகமும் பாகிஸ்தானை பார்த்து கேட்கிற கேள்வி. 41 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஃபைனல். ஆனா அதுல ஜெயிச்சது மட்டும் இல்லாம பாகிஸ்தானோட அகங்காரத்தையும் அவங்க காட்டுமிராண்டித்தனத்தையும் சேர்த்து ஜெயிச்சிருக்கு இந்தியா. தோத்து போன அவமானம் தாங்காம 8 பாகிஸ்தான் வீரர்கள் ஒட்டு மொத்தமா ஓய்வு அறிவிக்க போறதா ஒரு செய்தி காட்டுத்தீயா பரவிட்டு இருக்கு. இந்த மொத்த சம்பவத்தோட பின்னணி என்னன்னு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் தமிழுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆசிய கோப்பை இந்த தொடர் ஆரம்பிச்சதுல இருந்தே ஒரே பரபரப்பு தான். குறிப்பா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னா கேட்கவே வேணாம். இது வெறும் கிரிக்கெட் இல்ல, இது ரெண்டு நாட்டுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு கௌரவ போர். சமீபத்துல நம்ம நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல போர் நடந்துச்சு. அந்த வன்மத்தை, அந்த வெறிய மனசுல வச்சுக்கிட்டு தான் பாகிஸ்தான் வீரர்கள் இந்த தொடர் முழுக்க விளையாடினாங்க. லீக் சுற்றுலையும் சரி, சூப்பர் ஃபோர்லையும் சரி, ரெண்டு தடவையும் பாகிஸ்தானை ஊதி தள்ளணும். ஆனாலும் அவங்க திமிரு அடங்கல. ஃபைனல்ல எப்படியாவது ஜெயிச்சு பழிவாங்கணும்னு ஒரு வெறியோட வந்தாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது அவங்க சந்திக்க போறது புயலன்னு. ஃபைனல் மேட்ச் மொத பந்துல இருந்து கடைசி பந்து வரைக்கும் ஒரே த்ரில் தான். மேட்ச் ஒரு பக்கம் போகுதா இல்ல இந்த பக்கம் வருதான்னு யாருனாலையுமே கணிக்க முடியல. ஒவ்வொரு 4 ஓவருக்கும் மேட்ச் மாறி மாறி வந்துச்சு. ஆனா கடைசியில இந்தியா பாகிஸ்தானை தோற்கடிச்சு கெத்தா கோப்பையில தட்டி தூக்குச்சு. இந்த தோல்விய பாகிஸ்தானால ஏத்துக்கவே முடியல. அவங்க நாட்டு ரசிகர்கள் கொந்தளிச்சு போயிட்டாங்க. வீரர்கள் வீட்டு மேல கல்லெடுத்து வீசுறது, அவங்க படத்தை எரிக்கிறதுன்னு பாகிஸ்தான் முழுக்க கலவரம் வெடிச்சிருக்கு. இதுல கொடுமை என்னன்னா, பாகிஸ்தான் முன்னாள் வீரர்களே அவங்க வீரர்களை கழுவி கழுவி ஊத்துறாங்க. இந்த அவமானம் தாங்க முடியாம இப்ப ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாயிருக்கு. பாகிஸ்தான் கேப்டன் Salman Agha, Haris Rauf உட்பட மொத்தம் 8 வீரர்கள் மொத்தமா ஓய்வு முடிவை அறிவிக்க போறாங்களாம். என்னடா இது அநியாயம், ஒரே ஒரு தோல்விக்கு 8 பேர் ரிட்டையர் ஆகுறாங்களா? இது கிரிக்கெட் வரலாற்றிலேயே முதல் முறையா நடக்க போகுது. ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கு. பாகிஸ்தான் கிரிக்கெட்ல அரசியல் புகுந்து விளையாடுறது நமக்கு தெரியும். பாபர் ஆசம், ரிஸ்வான் மாதிரி நல்ல வீரர்கள் இருந்தா கூட அவங்களால ரொம்ப நாள் டீம்ல நீடிக்க முடியறதில்ல. இந்த ஓய்வு அறிவிப்பு கூட ஒரு அரசியல் நாடகமா தான் பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் இந்த ஃபைனல்ல ஒரு கேவலமான சம்பவமும் நடந்துச்சு. பாகிஸ்தானோட உள்துறை அமைச்சர் மோஷன் ஒருத்தன் ஃபைனல் முடிஞ்சு கோப்பையை கொடுக்க வந்திருக்கான். ஆனா நம்ம இந்திய வீரர்கள் அவனோட கையால கோப்பையை வாங்க முடியாதுன்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. ஏன்னா அவன் தான் இந்தியா பாகிஸ்தான் போற ஆதரிச்சு இந்திய வீரர்களை தரக்குறைவா பேசினவன். அவனோட கையால கோப்பையை வாங்குறது நம்ம வீரர்களுக்கு செஞ்ச அவமானம்னு நம்ம பசங்க நினைச்சாங்க. உடனே BCCI தலையிட்டு ஐக்கிய அரபு அமீரகத்தோட கிரிக்கெட் வாரிய துணைத் தலைவரை வர வச்சு அவர் கையால தான் நம்ம வீரர்கள் கோப்பையை வாங்கினாங்க. இந்த சம்பவத்தால அந்த மோஷன் கோவத்துல கோப்பையை தூக்கிட்டு ஓடிட்டான். எவ்வளவு திமிரு பாருங்க. ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் தமிழோட வேர்டிக்ட் என்னன்னா, பாகிஸ்தான் கிரிக்கெட் இப்போ அதல பாதாளத்துக்கு போயிடுச்சு. வன்மத்தோட விளையாண்டா இதுதான் கதி. 8 வீரர்கள் ஓய்வு அறிவிக்கிறாங்களோ இல்ல 10 வீரர்கள் ஓய்வு அறிவிக்கிறாங்களோ அது அவங்க நாட்டு பிரச்சனை. ஆனா இனிமேல் இந்தியா கூட விளையாடும் போது ஒரு விளையாட்டு வீரனா நடந்துக்க கத்துக்கிட்டோம். பாகிஸ்தான் வீரர்கள் 8 பேர் ஒட்டுமொத்தமா ஓய்வு அறிவிக்க போறது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம வீரர்கள் பாகிஸ்தான் அமைச்சர் கையால கோப்பையை வாங்க மறுத்தது சரியா? உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல போட்டு தாக்குங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.